ஆனால் அராஜகத்தை வச்சுக்காத, கொடுமைப்படுத்தாத. மனைவிக்கு புருஷன் தலையா இருக்கிறான்றதை வச்சு நீ என்ன வேணா பண்ணலான்றதை நினைச்சுக்காத. இப்ப கவனி அப்படின்னு சொல்றாரு. புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். எப்படி அன்பு கூறுங்கள்? கிறிஸ்து சபையில் அன்பு கூர்ந்தது போல. எப்படி அவர் ஜீவனையை கொடுத்தார், எப்படி எல்லாம் பண்ணார், அதையெல்லாம் அங்கே சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? உன்னுடைய தலைமைத்துவம் ஒரு அராஜகமாக மாறக்கூடாது. புருஷனுடைய தலைமைத்துவம் ஒரு அராஜகமாக, அது ரொம்ப பெரிய கனெக்ஷன் இருக்குது ரெண்டுத்துக்கும். அதான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எங்கிட்டயே சிலர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, என் மனைவிக்கு இந்த வசனத்தை காமிங்க, இருபத்தி நாலாம் வசனத்தை காமிங்க, தங்கள் சொந்த புருஷர்களுக்கு மனைவிகள் எந்த காரியத்திலும் கீழ்ப்படிந்திருக்க வேணும். என்ன அராஜகம் பாருங்க. இந்த ஒரு வசனத்தை பிடிச்சிக்கிட்டு பவுல் என்ன எதிர்பார்த்தாரோ அங்கே நடந்துருச்சு. அது இவன் இப்படி அராஜகம் பண்ணுவான்றதுனால தான் அவர் அடுத்த வசனத்தில் புருஷர்களே மனைவிகள் அன்பு கூறுங்கன்றாரு. இப்படி அராஜகமாக மாறக்கூடாதுன்றதுனால தான் அவர் அப்படி சொல்கிறாரு. கரெக்டாக பாருங்க, அவர் என்ன ஒரு இன்சைட் பாருங்க அவருக்கு. அதான் ஆவியானவரால் ஏவப்பட்டு எழுதுறாரு, புருஷர்கள் மனைவிக்கு தலையாக இருக்கிறார்கள்னு எழுதின உடனே அவனுக்கு ஒரு இது வந்துடும், நான் தானே தலை அப்படின்னு ஒரு பெரிய அகங்காரம் வந்துவிடும், ஆணவம் வந்துவிடும். அந்த அதிகாரத்தை தவறாய் பயன்படுத்துகிற ஒரு காரியம் அங்கே வந்துடும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் சொல்கிறாரு, டகார்னு கொண்டாடுறாரு. சொல்லிட்ட தலையாக இருக்கிறான்னு இப்போ வந்து எதையும் சொல்லாம விட்டேன்னா பிரச்சனை. மனைவிகளில் அன்பு கூறுங்கள். எப்படி அன்பு கூறுங்கள்? கிறிஸ்து சபையில் அன்பு கூர்ந்தது போல. கிறிஸ்து என்ன மாதிரி தலை தலை தலைன்றோம். இப்போ இந்த ஊரில் தமிழே மாறிடுச்சு பாருங்க. நான் ஒரு பத்து வருஷம் வெளியே இருந்துட்டு வந்த பிறகு புதுசாக தமிழை கற்றுக்க வேண்டியது. அது தலை தலைன்றான், எனக்கு வழங்கலை என்னடா தலைன்னு. நான் வளர்ந்து வந்த காலத்தில் அப்படி யாரும் பேசலை. நான் இருபது வயசில் போயிட்டு முப்பது வயசில் திருப்பி வந்தால் தலை தலைன்றான். என்ன தலை? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த மீன் தலை தான். தலையை வச்சு குழம்பு வைப்பாங்க, அது நல்லா தெரியும் எனக்கு. இவன் தலை தலைன்றது வேற ஆளுகளை சொல்கிறான் தலை தலைன்னு. இந்த நடிகர்களையும் மற்ற ஆளுகளையும் பெரிய பெரிய ஆளுகளையும் தலை தலைன்றான். அப்போ இந்த தலை எப்படிப்பட்ட தலையாக இருக்க வேண்டும்? ஆணவம் அதிகாரம் நிறைந்த தலையாக இருக்கணுமா? அகங்காரம் நிறைந்த தலையாக இருக்கணுமா? கொடுமைப்படுத்துகிற தலையாக இருக்கணுமா? உலகத்தில் ஒரு மனுஷனை தலைன்னு சொல்லும்போது கூட ஜனங்க அன்பால தான் ஏற்றுக்கொள்கிறாங்க. அவன் ஏதோ ஒரு அராஜகம் பிடிச்சவன் அப்படின்றதுனால அவனை தலைன்னு சொல்கிறது இல்லை. அவனிடத்துல சில நல்ல காரியங்களை பார்க்குறாங்க, அவனிடத்துல பிடிச்சது சிலது இருக்குது, அவனை ரசிக்கிறாங்க, அவனை சில விஷயங்களில் போற்றுகிறார்கள். அதனால அவனை தலை தலைன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய பயந்துக்கிட்டு ஐயோ எங்கள் தலை அவர் தான் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. அப்போ என்ன சொல்ல வர்றாரு? அப்பா, தலைமைத்துவம் உங்ககிட்ட இருக்கிறதுனால ஆணவம் கூடாது, அகங்காரம் கூடாது, கொடுமைப்படுத்துறது கூடாது.
அதுக்காக தான் அப்படி சொல்கிறேன். ஏன்னா மூணு பதினாறில் பார்த்தோம், ஆதியாகமம் மூணு பதினாறு, அது மறக்கவே கூடாது. மூணு பதினாறில் என்ன சொல்கிறார்? உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும். மனைவி ஏவாளுக்கு சொல்கிறார், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான். அதில் உங்களுக்கு காமிச்சேன் அவளுடைய இது வந்து பாவத்தின் விளைவு இல்லையா? அதனால் ஏதோ கெட்டது அது. ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும்னா நல்ல ஆசை இல்லை, கெட்ட ஆசை. அவனை எப்படியாவது தான் கைக்குள்ளே போட்டுக்கணும், அவன் மேலே ஆட்சி செலுத்தணும், அவனை தான் நினைச்சதை பண்ண வைக்கணும்னு மனைவி நினைப்பா. அவன் உன்னை ஆண்டு கொள்வான். நல்ல ஆசை இல்லை, அது கெட்ட ஆசை. இவன் என்ன பண்ணுவான்? இவனுக்கு ஆளுகை கொடுக்கப்பட்டிருக்கு, இவன் தலைமைத்துவம் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த நல்ல தலைமைத்துவத்தை சொல்லலாங்க. அவன் உன்னை ஆண்டு கொள்வான்ற போது கெட்ட விதத்தில் ஆண்டு கொள்வான், அராஜகம் பண்ணுவான், அகங்காரத்தோடு ஆண்டு கொள்வான், ஆணவத்தோடு ஆண்டு கொள்வான், உன்னை போட்டு நசுக்குவான், கொடுமைப்படுத்துவான். அப்படிங்கிற விதத்தில் அங்கே சொல்லுது. பாவத்தின் விளைவு பாருங்க. அவன் வந்து இவனை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறா, இவன் வந்து ஆள் அவனுக்கு க அவளுக்கு கடவுள் நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் பவரை கொடுத்துருக்காரு. பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு, கொள்றதுக்கு, அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான பவரை கொடுத்துருக்காரு. அவன் அதை தனியாக த தவறான விதத்தில் பயன்படுத்தி புருஷனையே கைக்குள்ளே போட்டு இவனை தான் நினச்சதை செய்ய வைக்கணும்னு பார்க்குறா. இவன் வந்து ஆளுகையை கர்த்தர் கொடுத்துருக்காரு, குடும்பத்தில் தலைவனாக இருந்து குடும்பத்தை ஆள்றது கொடுத்துருக்காரு. இவன் அதை தப்பாக யூஸ் பண்ணுறான். ரெண்டு பேரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பங்கை சரியாய் நிறைவேற்றாமல் தவறாக பயன்படுத்துகிறார்கள் இல்லையா? அது நடக்காமல் இருக்கிறதுக்கு தான் இங்கே சொல்கிறாரு, புருஷர்களே உன் மனைவிகள் அன்பு கூறுகள். தவறான விதத்தில் ஆளுகை செய்ய செய்யாத. ஆமாம், நீ தலைவன், குடும்ப தலைவன், ஆனால் தப்பான விதத்தில் அகங்காரத்தோட ஆணவத்தோடு கொடுமைப்படுத்துகிற விதத்தில் நசுக்குகிற விதத்தில் ஆளுகை செய்யக்கூடாது அப்படின்றார். இதுக்கு பெஸ்ட்டு காமெண்ட்ரி பைபிளே தான். பைபிளே இது இன்னொரு இடத்துல வாசித்தீங்கன்னா இது இன்னும் நல்லா விளங்கிக்கலாம். ரெண்டு தீமோத்தேயுக்கு திருப்புங்க, ஒன்றாம் அதிகாரம் ரெண்டு. பண்ணுவாரோ ஏது பண்ணுவாரோ அப்படின்னா அங்கே வந்து குடும்பம் சரியா இல்லைன்னு அர்த்தம். எதுக்கு பயப்படணும்? கடவுள்கிட்ட இருந்து வரலைங்க. கடவுள் அப்படி வைக்கல மனுஷனை. பயமுள்ள ஆவியை கூடாமல் என்ன கொடுத்துருக்காராம்? பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியே கொடுத்திருக்கிறார். பலமும்ன்றது இங்கிலீஷில் பவர்னு வருது. பவரை கொடுத்திருக்கிறார். ஆனால் வெறும் பவரை கொடுத்துட்டு வரல, உள்ள அன்பை கொடுத்திருக்கிறார். அன்பை கொடுத்திருக்கிறாரு. பவரும் அன்பும் ஒன்றா வேலை செய்யணும். அதோட கூட தெளிந்த புத்தியும் கொடுத்துருக்கிறாரு. கிளியராக திங்க் பண்ணி காட்டா மாதிரி கண்ணா பின்னான்னு நடந்துக்காம, ஆணவத்தோடு நடந்துக்காம, கொடுங்கோலாட்சி மாதிரி பண்ணாம, ஒரு பெரிய கட்டுப்பாடோடு, ஒரு டிசிப்ளினோட. அந்த தெளிந்த புத்திங்கிறதுடைய அர்த்தம் வந்து டிசிப்ளின். கிளியராக திங்க் பண்ணி நான் யார், என் மனைவி யார், குடும்பம்னா என்ன, கடவுள் எப்படி இருக்கணும்னு என்ன விரும்புகிறார், அப்படி தெளிந்த புத்தியோட. இது மூணும் கலந்தாதான் பாருங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும். பவர் இருக்குது, புருஷனுக்கு பவர் இருக்கா? ஆமா இருக்கு. அதிகாரம் இருக்கா? பவர்ன்ற வார்த்தைக்கு அதிகாரம்ன்றது இன்னொரு வார்த்தை இல்லையா? அதிகாரத்தை தான் பவர்ன்றோம் இல்லையா? ஒருத்தர் பவரில் இருக்கிறாங்கன்னா அவங்க அதிகாரம் இருக்குதுன்னு அர்த்தம். புருஷனுக்கு அதிகாரம் இருக்கா? கடவுளே கொடுத்துருக்காரு அதிகாரம், தலைமைத்துவத்தை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் வெறும் அதிகாரத்தை மட்டும் கொடுக்கலங்க, அன்பு அங்கே அதோட கலக்க வேண்டும். இயேசுவை பாருங்க, இயேசுவை பாருங்க. ஒரு ஊரில் உள்ளே வராதுன்றாங்க சமாரியாவில். அவரை உள்ள த தங்கிறதுக்கு இடம் இருக்குமான்னு பார்த்துட்டு வர சொல்கிறார் சீஷர்லாம். அவன் சொல்கிறான் கீப் கோயிங்கன்றான். சொல்கிறான் எங்கள் ஊர், நீ வந்து யூதன், நீ சமாரியாவுக்குள்ளே வரக்கூடாது, உங்களுக்கு எங்களுக்கு ஆகாது, நீ போய்கிட்டே இரு, எங்கள் ஊர் உள்ள கால் எடுத்து வைக்கக்கூடாதுன்றான். வந்து சொல்கிறாங்க, ஆண்டவரே இவர்களுக்கு ஒரு காட்டு காட்டுவோம், நீர் யாருன்னு தெரியல, உங்களையே போயிட்டுன்றான். வானத்திலிருந்து அக்னியை இறங்க பண்ணுவோம். எலியா இறங்க பண்ணது போல அக்கினி இறங்க பண்ணி இந்த ஊரை எரிஞ்சதுன்னா அவனுக்கு தெரியும் அப்ப நீ யாருன்னு. ஒரு காட்டு ஒன்றில் காட்டுவோன்றாரு. கர்த்தர் சொல்றாரு, இயேசு சொல்றாரு, என்ன ஆவி அது? அவரால் அக்கினியை கொண்டு வர முடியுமா? எரிச்சு போட முடியுமா? அந்த சமாரியாவே இவர் உள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன ஊரை எரிச்சு சாம்பலாக்க முடியும்? ஒரு நிமிஷத்துல பண்ண முடியும். பவர் இருக்குது. ஆனா அவருடைய அன்பை பாருங்க. அவர் சொல்ற, என்ன ஆவி இது, என்ன மனுஷன் நீ? வருங்காலத்தில் அப்போஸ்தலராக இருக்க வேண்டியவங்க அப்படி சொல்றாங்க. இவங்களுக்கு ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுக்கலன்னா ஊர் ஊராக எரிச்சுக்கிட்டே போவாங்க. எப்படி பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க புத்தி. பவரை வந்து பவர் வந்துருச்சு. நான் அதாவது இயேசுகிட்ட பவர் இருக்கு. இவங்களும் போய் பிசாசெல்லாம் விரட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. இவர் கண்ட்ரோல் பண்ணலன்னா, அவங்கள டிசிப்ளின் பண்ணலன்னா, தெளிந்த புத்தி அவர் அவங்களுக்கு கொடுக்கலன்னா ஒரு நிமிஷத்தில் இவங்களே எரிச்சு போட்டிருப்பானுங்க. சில நேரத்தில் ஊழியக்காரர்களே பார்ப்பீங்க, சில நேரத்தில் சபிச்சுக்கிட்டு இருப்பாங்க, சபிச்சு கொட்டுவாங்க. பவரை தவறான விதத்தில் பயன்படுத்துகிறது. பவரோட அன்பு கலந்துருக்கணும் பாருங்க. இயேசுவை பாருங்க, பவர் இருந்தது, நினைச்சாருன்னா எரிச்சு இது பண்ண முடியும். ஆனால் அன்பு தான் வெளிப்படுகிறது. பரவாயில்ல, அவன் ஊரை விட்டு வரட்டினான்னா பரவாயில்ல. அவரே சொல்கிறார், இவங்களுக்கே சொல்லி கொடுத்தாரு, போயா ஒரு ஊருக்கு போ, சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி, உள்ளே வராதான்னா காலில் இருக்கிற தூசியை தட்டி விட்டுட்டு அடுத்த ஊருக்கு போ, உன்னை எங்கே ஏற்றுக்கொள்கிறாங்களோ அங்கே போ அப்படிங்கிறாரு. அவனை உள்ள உள்ளனா அவனுக்கு ஒரு காட்டு காட்டுனார. ஹலோ, அவனுக்கு உன் பவரை காட்டு, இயேசுவின் நாமத்தில் உன்னை சபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சபிச்சு அவனை கரிச்சு கொட்டு அவன் வீடு பற்றிக்கிட்டு ஏறிட்டோம் அப்படின்னாரா? கிடையவே கிடையாது. வேணான்னா விடு, அடுத்த ஊருக்கு போ அப்படிங்கிறாரு. பவரை கண்ட்ரோல்டாக பயன்படுத்த வேண்டும். அது இயேசுகிட்ட கற்றுக்கணும். அதான் சொல்கிறாரு, அவருடைய அவர் மனத்தாழ்மை உள்ளவர். அதாங்க இயேசுடைய விசேஷம். பவர்ஃபுல் மட்டும் இல்லை, அவர் வல்லமை நிறைந்தவர் மட்டும் இல்லை, ரொம்ப மனத்தாழ்மையும் உள்ளவராக இருக்கிறார். பவர் யாருக்கு கொடுக்குறோன்றது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் பாருங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். புருஷனுக்கு கடவுள் பவரை கொடுத்துருக்காரு. ரொம்ப டே டேஞ்சரான விஷயம் அது. ஒரு ஆள் கையில் பவரை கொடுத்தீங்கன்னா அவன் ஏறி மிதிப்பான். கவனிச்சிங்களா? பவரை ஒரு ஆள் கையில் கொடுத்தீங்கன்னா அன்பு அவனுக்கு இல்லைன்னா, டிசிப்ளின் இல்லைன்னா, தெளிந்த புத்தி இல்லைன்னா, அறிவு இல்லைன்னா ஏறி மிதிக்கிறவனாக இருப்பான். ஏன்னா பவர் இருக்குதுல்ல, ஆணை கொஞ்சம் வித்தியாசமாக உண்டு உண்டு பண்ணிட்டார், அவனுக்கு பலன் கொஞ்சம் அதிகம். அதனால பவர் இருக்குதுன்னு அவனுக்கே தெரியுதான். நம்ம ஒன்று போட்டால் விழுந்துருவாளாக்கும், நம்மளுக்கு பயப்படணுமாக்கும். அதனால தான் பாருங்க, மற்ற ஆண் ஆண்களோட போய் சண்டை போடுறதுக்கு அவன் பயப்படுவான், மனைவி கிட்ட வீரத்தை காட்டுவான். ஏன்னா அங்கே போனால் உதவணும், அவன் திருப்பி போட்டான்னா என்ன பண்ணுறது? அதனால் வீட்டில் வந்து ஒன்றும் இல்லாத மனைவி, ஒன்றும் முடியாத மனைவி கிட்ட உன்னை போட்டேன்னா பாரு அப்படிம்பான். அதான் பவர் இருந்ததுன்னா கூட அந்த ஆணவம் வந்துடுது. அதுதான் உலகம். அதுதான் இந்த உலகத்தில் இருக்கிற பாவத்தின் மூலமாக உண்டாகிற காரியம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன வழங்கணும்? ஆமாம், எனக்கு பவரை கொடுத்துருக்காரு, என் குடும்பத்துக்கு சம்பாதிச்சு போடுறதுக்கு பவரை கொடுத்துருக்காரு, என் குடும்பத்தில் எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்க்குறதுக்கு பவரை கொடுத்துருக்கிறாரு, அவர்களை பாதுகாக்க எனக்கு பவர் கொடுத்துருக்கிறாரு, அவர்களை பராமரிக்க எனக்கு பவர் கொடுத்துருக்கிறாரு, அவர்களை நல்லா கவனித்து நல்லா திட்டமிட்டு இந்த குடும்பத்தை நல்ல திசையில் கொண்டு போகிறதுக்கு எனக்கு பவர் கொடுத்துருக்கிறாரு, கொடுங்கோல் ஆட்சி மாதிரி பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்றத தெரிந்து புரிந்து கொண்டு அப்படி நடந்து கொள்ள வேண்டும். பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும். எல்லாரும் சொல்லுவோம், பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும். அப்ப அதைத்தான் இங்க சொல்ல வர்றாரு. தலைமைத்துவம் கொடுத்தாச்சு புருஷனுக்கு, ஆனா புருஷனே அன்புள்ளவனாயிரு, மனைவியில் அன்பு கூறு. எப்படி அன்பு கூறு? கிறிஸ்துவ கவனி. அவர் எவ்வளவு பெரிய பவர், வான